ஹாய் ப்ரோ, நான் தான் உங்கள் பணம், அதாவது மணி பேசுகிறேன். இன்றைக்கி கதையும் கதையும் காணொலியில் என்னுடைய கதையை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். உங்கள் மனித நாகரிகத்தோட முக்கிய பகுதியாக இருக்கிறது பணம், அதாவது நான். இன்றைக்கி பணம் இல்லாத உலகத்தை உங்களால் நினச்சி கூட பார்க்க முடியாது. உங்களுடைய தினசரி தேவைகள் ஒவ்வொன்றுக்கும் மட்டும் இல்லாமல் எதிர்கால சேமிப்புக்கும் பணம் ரொம்ப முக்கியம். அந்த பணம் எப்படி உருவாச்சு, அப்புறம் இன்றைக்கி இருக்கிற நிலைமைக்கு அது எப்படி வந்திருக்குங்கிற வரலாற்றை இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பேர்டர் சிஸ்டம், அதாவது பண்டமாற்று முறை. ஒரு பொருளுக்காக இன்னொரு பொருளை பரிமாறிக்கிறதுக்கு பேர் தான் பண்டமாற்று முறைன்னு பேர். உதாரணமாக ஒரு படி அரிசியை கொடுத்து அதுக்கு பொதுவாக ஒரு படி உப்பு அல்லது ஒரு படி பயிறு, பால் இப்படி ஏதாவது ஒன்றை மாற்றிக்கிறதுக்கு பேர் தான் பண்டமாற்று முறை அப்படின்னு பேர். மனித நாகரிகங்கள் தோன்றி ரொம்ப வருஷத்துக்கு இந்த பண்டமாற்று முறையை தான் கடைபிடிச்சிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த பண்டமாற்று முறையில் பல குறைபாடுகள் இருந்துச்சு. உதாரணமாக நீங்கள் ஒரு படி அரிசியை கொடுத்து ஒரு படி உப்பை வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த உப்பை நீங்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே நீங்கள் பயன்படுத்தணும், இல்லாட்டி அந்த உப்பு கெட்டு போயிடும். ஆனால் அந்த உப்புக்கு பொதுவாக அந்த அரிசியை ஒரு குறிப்பிட்ட மதிப்புடைய பணத்திற்கோ அல்லது நாணயத்திற்கோ நீங்கள் விற்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த நாணயத்தையோ பணத்தையோ நீங்கள் எப்போ வேணால் பயன்படுத்தலாம். இந்த உலகத்தில் முதன் முதலாக பணத்தை யார் கண்டுபிடிச்சி பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறதுக்கான வரலாறும் ஆதாரமும் சரியாக தெரியாட்டியும், கிமு 3000 மெசபடோமியா நாகரிக மக்கள் பண்டமாற்று முறைக்கு பொதுவாக பொருள்களை அதை வியாபாரம் செய்ய களிமண்ணால் செஞ்ச பட்டயங்கள், அதாவது விவசாய சின்னங்கள் பொறித்த களிமண்ணால் செஞ்ச பட்டயங்களை வியாபாரத்துக்கு பணத்துக்கு பொதுவாக இடையீட்டு கருவியாக பயன்படுத்தியிருக்காங்க. இந்த உலகத்தோட முதல் உலோக நாணயம் கிமு 630, அதாவது இன்னையிலிருந்து 2700 வருஷங்களுக்கு முன்னாடி லிடியா ராஜ்யத்தில் வெளியிட்டிருக்காங்க. தங்கம் மற்றும் வெள்ளி கலவையினால் செய்யப்பட்ட இந்த நாணயங்கள் அரசாங்க அமைப்பினால் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்ட முதல் நாணயங்கள். அதுக்கப்புறம் உலகம் முழுவதும் பல பகுதிகளில் தங்கம், வெள்ளி, செம்பு, அதுக்கப்புறம் தோல் இப்படி பல பொருட்களில் நாணயங்களை அச்சிட்டு பயன்படுத்திகிட்டு இருந்திருக்காங்க. பல நூற்றாண்டுகளாக பயன்படுத்திகிட்டு இருந்திருக்காங்க. இந்த உலகத்தோட முதல் காகித பணம் கிபி 1020வது வருஷம் சீனாவில் இருக்க சாங் வம்ச அரசர்களால் வெளியிடப்பட்டது. சீனாவில் தான் முதல் முதல்ல காகித பணத்தை பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக உலகம் முழுவதும் பரவ ஆரம்பிச்சது.
பணம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதனுடைய தொடர்புடையது இப்போது வங்கி, அதாவது பேங்கிங். இந்த பேங்கிங் சிஸ்டமானது ஐரோப்பாவில் கிபி 1100லேருந்து 1200 அந்த காலகட்டத்தில் இடைக்கால வங்கி முறையானது தோன்றி வளர ஆரம்பிச்சது. இந்த உலகத்தோட முதல் பேங்க், அதாவது முதல் வங்கியானது இத்தாலி இருக்கிற சியன்னா அப்படிங்கிற நகரத்தில் கிபி 1472 வருஷம் ஆரம்பித்தாங்க. அதனோட பேர் வந்து பேங்கா மோண்டி டி பசிச்சி டி சியன்னா அப்படிங்கிறது அதோட பேர். இந்தியாவில் நம்மளோட பணத்தை நம்ம ரூபாய் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ரூபாய்ங்கிற வார்த்தை கிமு 3ஆம் நூற்றாண்டிலேயே இந்தியாவை ஆட்சி செய்த மௌரிய பேரரசர்கள் சமுத்திரகுப்த மௌரியர் அவருடைய காலத்தில் வெள்ளி நாணயங்கள் வெளியிடப்பட்ட வெள்ளி நாணயங்களை ருபையா அப்படின்னு அழைச்சதா சாணக்கியர் எழுதின அர்த்தசாஸ்திரம் அந்த நூலில் சொல்லியிருக்கு. ஆனால் இப்போ இருக்கிற நம்மளுடைய மாடர்ன் ருபி அந்த பணத்துக்கு முன்னோடினா அது கிபி 1540 வட இந்தியாவை ஆண்ட சூர் வம்சத்தை சேர்ந்த சேர்சா அவருடைய ஆட்சி காலத்தில் வெளியிடப்பட்ட வெள்ளி நாணயங்கள். 178 தானியங்கள் எடை அளவுக்கு இருக்கிற இந்த வெள்ளி நாணயங்களை ருபையா அப்படின்னு அழைச்சாங்க. இதுதான் இப்போ இருக்கிற நம்ம ரூபாயோட முன்னோடி. இந்தியாவோட முதல் காகித பணம் கிபி 1861 வருஷம் ஆங்கில ஆட்சி காலத்தில் வெளியிடப்பட்ட 10 ரூபாய் நோட்டு தான் இந்தியாவில் வெளியிடப்பட்ட முதல் காகித பணம். நம்முடைய ரூபாயினுடைய அலகு வந்து அணாக்கள் அப்படிங்கிற அலகால் நிர்ணயிக்கப்பட்டு இருந்துச்சு. அதாவது ஒரு அணா, ரெண்டணா, காலணா, அரையணா, இப்படி அணாக்களால் அதைய குறிப்பிட்டிருந்தாங்க. அதாவது ஒரு ரூபாய்க்கு 16 அணாக்கள், ஒரு அணா வந்து 4 பைசா மதிப்புடையது. 1957வது வருஷம் இந்த அணாக்கள் முறை மாற்றப்பட்டு தசம முறைக்கு, அதாவது ஒரு ரூபாய்க்கு 100 பைசா அப்படிங்கிற தசம முறைக்கு நம்ம மாறணும். இந்த உலகத்தோட முதல் ஏடிஎம் மிஷினானது 27 ஜூன் 1967வது வருஷம் இங்கிலாந்து இருக்கிற என்ஃபீல்டு அப்படிங்கிற நகரத்தில் பார்க்லேஸ் வங்கி அப்படிங்கிற வங்கியினால் நிறுவப்பட்டுச்சு. 1980-90 காலகட்டத்தில் ஏடிஎம் மிஷின் உலகம் முழுவதும் பரவலாக வளர்ச்சி அடைந்தது. அதுக்கப்புறம் டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு அப்படின்னு பல வடிவங்கள் எடுத்தேன்னா இன்றைக்கி யூபிஐ ஒரு மொபைல் மூலமாக மிக எளிதாக பணத்தை பரிமாற்றம் செய்யக்கூடிய யுனைடெட் பேமெண்ட் இன்டர்ஃபேஸ் அப்படிங்கிற முறைக்கு நான் மாறியிருக்கேன். இது இந்தியாவில் 2016லேருந்து அமலுக்கு வந்து வளர்ச்சி அடைய ஆரம்பித்து இன்றைக்கி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. இந்த உலகத்திலேயே அதிக யூபிஐ பயன்படுத்துகிறது இந்தியா தான்.
டிமானிட்டைசேஷன், அதாவது பண மதிப்பிழப்பு அல்லது பணத்தை திரும்ப பெறது, புழக்கத்தில் இருக்க பணத்தை திரும்ப பெறது. இந்த நடவடிக்கையை ஒரு நாட்டுடைய அரசாங்கம் அல்லது மத்திய வங்கி பொருளாதார நடவடிக்கைகளுக்காக எடுக்கிறாங்க. இந்தியாவில் 1946லேருந்து இன்றைக்கி வரைக்கும் சுமார் 6 முறை இந்த மாதிரி பணம் திரும்ப பெறுதல் அல்லது பண மதிப்பிழப்பு நடவடிக்கைகளை செஞ்சுருக்காங்க. 1946வது வருஷம் ஜனவரி 12ஆம் தேதி இந்தியாவில் முதல் முதலாக பண மதிப்பிழப்பு நடவடிக்கையை செஞ்சாங்க. அதாவது புழக்கத்தில் இருந்த 1000 ரூபாய், 500 மற்றும் 10,000 ரூபாய் நோட்டுகளை செல்லாதுன்னு அறிவித்தாங்க. 1954வது வருஷம், அதாவது சுதந்திரத்துக்கு அப்புறம் இந்த நோட்டுகளை திரும்பியும் புழக்கத்துக்கு கொண்டு வந்தாங்க. ஆனால் 1978 அந்த வருஷம் இந்திய பிரதமராக இருந்த மொரார்ஜி தேசாய் மீண்டும் இந்த நோட்டுகளை, அதாவது 1000 ரூபா, 5000 ரூபா, 10,000 ரூபா நோட்டுகளை செல்லாது அப்படின்னு அறிவித்தாங்க. அதுக்கப்புறம் 2014 ஏப்ரல் 1 இந்த தேதியிலிருந்து 2005 அதுக்கு முன்னாடி அச்சடிக்கப்பட்ட நோட்டுகளை எல்லாம் திரும்ப பெறதா இந்திய ரிசர்வ் வங்கி அறிவித்தது. அதுக்கு காரணம் 2005 அதுக்கு முன்னாடி அச்சடிக்கப்பட்ட நோட்டுகளில் பாதுகாப்பு அம்சங்கள் குறைவாக இருந்துச்சு, அதனால். அதுக்கப்புறம் 2016 நவம்பர் 8 பிரதமர் மோடி அவர்களால் புழக்கத்தில் இருந்த 1000 ரூபா, 500 ரூபா நோட்டுகள் செல்லாததாக அறிவிக்கப்பட்டு அதுக்கு பொதுவாக புதிதாக 500 ரூபா மற்றும் 2000 ரூபா நோட்டுகள் புழக்கத்துக்கு வந்துச்சு. இப்போ கடைசியாக மே 19, 2023 தேதி அன்னைக்கு நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா புழக்கத்தில் இருக்க 2000 ரூபா நோட்டுகளை திரும்ப பெற்றுக்கிறதா அறிவிச்சிருக்கு.
இவ்வளவு நேரம் என் கதையை கேட்ட நீங்கள்லாம் இந்த பணத்தை, அதாவது என்ன நியாயமான வழியில் சேர்த்து நியாயமான நல்ல வழியில் செலவழித்து ஒரு நல்ல குடிமகனாக இருக்கணும்னு நான் உங்களை எல்லாம் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.